Subhanallah, Subhanallah, walhamdulillah, la ilaha illallah, Allahu Akbar. Subhanallah, walhamdulillah, la ilaha illallah, Allahu Akbar. Tu hi meri Mola, meri Mola, tu hi meri Mola, Allah, tu hi meri Mola, meri Mola, tu hi meri Mola, Allah, tu hi meri Mola, meri Mola, tu hi meri Mola, Allah, tu hi meri Mola, meri Mola, tu hi meri Mola. Subhanallah, walhamdulillah, la ilaha illallah, Allahu Akbar. Subhanallah, walhamdulillah, la ilaha illallah, Allahu Akbar. Subhanallah, Tu hi meri Mola, meri Mola, tu hi meri Mola, Allah.
பரக்காத்துஹு. தண்ணிக்குள் இருக்கும் உயிரினங்களுக்கும் உணவளித்து, கருவுக்குள் இருக்கும் கிசுவுக்கும் உணவளித்து, பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை அளிக்கும் அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக இந்த அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஊர் மக்கள், பெண்கள் மற்றும் இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்களின் மீதும் அந்த ஏக இறைவனின் அன்பும் பண்பும் பொழியப்படட்டும் என்ற பிரார்த்தனைகளோடு நமது ஊர் நமது பொறுப்பு என்ற நிகழ்வை, அதாவது அவர் Responsibility, our native our responsibility என்ற ஒரு நோக்கத்தோடு நமது ஊர் நமது பொறுப்பு என்ற தலைப்பில் இந்த ஜமாத்தார்களால் இந்த முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, முதலாவதாக இந்த விழிப்புணர்வு கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்துவதற்கு பள்ளியினுடைய தலைவர் ஏவிஎம் முகமது யஹயா அத்தா அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு வழிமொழிகிறேன். இந்த நிகழ்வினை நோக்கம் என்ன என்பதை சின்னதாக ஒரு இரண்டு நிமிடத்தில் நான் சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தபடியாக அதனுடைய தொடர் நிகழ்வுகள் வந்து இன்ஷா அல்லாஹ் இருக்கும். நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயம், நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பங்களிப்பு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அடுத்து வரக்கூடிய தலைமுறையில் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா நம்மளுடைய தலைமுறையை நம்ம எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதனுடைய உழைப்பு என்பது வந்து தனிப்பட்ட நபரால் இந்த உழைப்பை வந்து நம்மளால் செய்ய முடியாது. ஒன்றிணைஞ்சு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒன்றிணைஞ்சு நம்ம இப்போ எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகள் என்பது நாளைய தலைமுறையை எப்படி வழி நடத்தி செல்லும், நாளைய தலைமுறையை எப்படி ஒரு சமுதாயத்தில், நம்மளுடைய சமுதாயத்தில் ஒரு அரசு அதிகாரத்திலேயோ மற்ற இடங்கள்லையோ நம்மளுடைய சமுதாயம் எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு பயணத்தை இந்த கட்டமைப்பு மூலமாக நமது ஊர் நமது பொறுப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழ் நம்ம பயணிப்பதற்கான முயற்சியை தான் இப்போது நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆரம்பத்துக்கு முதல் விஷயமா இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்துறது, இந்த நிகழ்வு மூலமாக நம்ம என்ன விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னா, இந்த விழிப்புணர்வுல நம்மளுடைய அஜெண்டா என்ன, நம்மளுடைய செயல்பாடுகள் என்ன, செயல் திட்டங்களை நம்ம எப்படி வடிவமைச்சு இதை வந்து எப்படி நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் மஹ்ரிப்க்கு அப்புறமா வரக்கூடிய முனைவர் மௌலானா டாக்டர் கலீல் அவர்கள் சிறப்பாக ஒரு ப்ரோக்ராம் வந்து அவங்க வந்து அடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்மளுடைய இது வந்து உழைக்கக்கூடியவர்களின் நோக்கம் நமக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம், இன்னொன்று வாழ்க்கையினுடைய தேவை. வாழ்க்கையினுடைய நோக்கம் வந்து எதுக்காக ஓடுறோங்கிறது இருக்கணும், அதோடைய தேவைகள் என்னங்கிறது வாழ்க்கையினுடைய தேவை. நோக்கங்களும் தேவைகளும் கரெக்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய பயணங்களை நம்ம சரியாக வந்து போகிறதுக்கு இலகுவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால தான் நம்ம இஸ்லாமிய மேம்பாடு, அது மட்டும் இல்லாமல் சமூகத்தினுடைய மேம்பாடு, இந்த இஸ்லாமிய மேம்பாடும் சமூகத்தினுடைய மேம்பாடும் சேர்ந்து தனித்தனியாக பயணம் செஞ்சோம்னா நம்மளுடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்பது கேள்விக்குறியாக இருக்கும். அதனால இஸ்லாம் மேம்பாடும் சமுதாய மேம்பாடும் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் சேர்ந்து இணைந்து பயணிக்கிறப்ப ஒரு சமுதாயத்தை நல்ல ஒரு வளர்ச்சியினுடைய பாதையில் சமநிலையான முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு அது பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த இதுக்கான பயணங்களில் உங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய ஆதரவோடு நம்ம பயணிக்கணும். பயணிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு நான்கே நான்கு விஷயங்கள் தான். நீண்ட இலக்கு, தொடர் பயணங்கள், கடின உழைப்பு, நேர்மறையான சிந்தனை. இந்த நான்கும் இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நம்மளுடைய மொஹல்லாவை சிறந்த மொஹல்லாவும் சிறந்த மொஹல்லாவா நம்ம நாலு பேருக்கு உதாரணமாகவும் இன்ஷா அல்லாஹ் இருக்கலாம். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு தொடங்குகிறது இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சியினை மௌலவி ஷேக் மைதீன் ஹஸ்ரத் அவர்கள் துவங்கி வைப்பார்கள்.
عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم.
அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியினை வரவேற்புரையாற்றுவதற்காக நமது பள்ளியினுடைய பொருளாளர் சகோதரர் ஏ முகமது சுல்தான் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. ஈருலக சர்தார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி தனது வாழ்க்கை முறையை அமைத்து கொண்ட சஹாபாக்கள், தாபியீன்கள், தபக தாபியீன்கள், சுஹதாக்கள் மீதும் இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தாலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வரவேற்புரையை நிகழ்த்துறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து இது இந்த இந்த ஜேர்னி வந்து இந்த இடத்துல எப்படி நின்றுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு தொடக்கத்தை நான் வந்து சொல்கிறேன். நம்ம புதிய நிர்வாகம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நம்ம என்ன நினச்சோம்னா, சோசியல் டெவலப்மெண்ட்டுக்கான விஷயத்தை நம்ம செய்யணும். நம்ம ஊர் மக்களுக்கான கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, இதில் ஒரு படி இவங்க இந்த மக்களை வந்து மேலே முன்னெடுத்து செல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து ஒரு நியத்து செஞ்சோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு அடிப்படையாக எல்லாம் கூடி ஒரு மசூரா செஞ்சு இந்த ஊர் மக்களுடைய டேட்டாவை வந்து நம்ம கலெக்ட் பண்ணணும். யார் யார் என்ன படிச்சிருக்கிறா, எவ்வளோ எத்தனை பேர் வேலையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த ரிலேட்டடான ஜாப்பில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் நான் ரிலேட்டட் ஜாப்பில் இருக்கிறாங்க, அது தெரிஞ்சால் தான் நம்ம அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கை தூக்கி விட முடியுங்கிற ஒரு நியதை நம்ம என்ன செஞ்சோம்னா ஒரு மசூரா பண்ணி டேட்டா கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜும்மாவிலேயே அறிவிப்பு கொடுத்தாச்சு. அறிவிப்பு கொடுத்துட்டு ஒரு ஒரு வாரம் இருக்கும் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. இந்த மாதிரி அணு அமைப்பு சார்பாக, யுனைடெட் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அவங்க ஒரு பத்து அம்ச திட்டத்தை உள்ளடக்கிய ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. தமிழ்நாடு முழுசாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு மொஹல்லாக்களுக்குமான பயிற்சியை கொடுக்குறாங்க.
நம்ம சொல்லக்கூடிய நம்மக்கிட்ட வந்துட்டு ப்ராப்ளம் இருந்தது, சொல்யூஷன் யார்கிட்ட இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட இருந்துச்சு. நம்ம ஆரம்பிக்கிறப்ப நம்மகிட்ட நியத்து தான் இருந்துச்சு ஒழிஞ்சு இதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோங்கிற அந்த எந்த விதமான ஒரு முடிவும் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் நிறைய பேர் கேட்டாங்க, எல்லாம் டேட்டா எடுக்கிறீங்களே, டேட்டா எடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நல்லா இருக்கான் தவக்கலான்னு சொல்லிட்டு நம்ம நியத்து மட்டும் இருந்துச்சு. அல்லாஹ் அதுக்கான பாதையை காமிச்சான். அப்போ அணு அமைப்பு சார்பாக ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அப்புறம் இங்கேருந்து நூல் அமீன் மட்டும் போயிட்டு கலந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அது ஜமாத்து சேர்ந்தவங்க போய் கலந்துக்கிட்டு ஒரு டேட் வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம நாச்சியார் கோயிலேருந்து ஒரு பதினாலு பேர் நம்ம என்ன பண்ணோம், மெட்ராஸ் பயணித்து ஒரு நாள் பயிற்சி எடுத்துகிட்டு வந்தோம். அந்த ஒரு நாள் பயிற்சிங்கிறது எப்படின்னா, அது ஒரு ஒன் ஹவரில் நம்ம வந்து விளக்கிட முடியாது. ஒரு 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 மணி நேரத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்டர் வர்றாங்க. ஒரு பொருளாதாரத்தை பற்றி ஒருத்தவங்க வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போகிறாங்க, இன்னொருத்தவங்க அரசு துறையில் நம்மளுடைய பங்களிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படி ஏழு மணி நேரம் அந்த பயணம் வந்து இருந்துச்சு. அப்புறம் முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வர்றதுக்கு அப்போது ஒரு மூணு மாதத்துக்கு நம்மக்கிட்ட ஒரு அஜெண்டா ஒன்று கொடுக்குறாங்க. இந்த ஒரு அஞ்சு விஷயத்தை நீங்கள் வந்து இந்த மூணு மாதத்தில் என்ன பண்ணணும், நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட வந்து காமிக்கணும். இப்போ ஒரு முன்மாதிரியான ஒரு மொஹல்லாவை நீங்கள் உருவாக்கணும்னு சொன்னாக்க நாங்கள் கொள்ள சொல்லக்கூடிய இந்த அஜித்தா அஜ அஜெண்டாவை நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று ஒன்றா நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்ட்டு. அப்போ அதோட முதல் அஜெண்டாவை என்ன கொடுத்தாங்கன்னு சொன்னாக்க, வளர்ச்சியும் மேம்பாடும் அப்படிங்கிற தலைப்பில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஊரில் உள்ள எல்லா மக்களையும் ஒருங்கிணைச்சி இந்த சிந்தனையை நீங்கள் அவர்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவதாக என்ன சொன்னாங்கன்னா, இளைஞர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்புக்கான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. மூணாவதாக என்ன சொன்னாங்க சொன்னாங்க நமது ஜமாத் சார்பாக பெண்களுக்கான நிஸ்வான் மதரசா ஒன்று ஏற்படுத்தணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பெண்களுக்கான மதரசா இருக்குதே, ஏன் ஜமாத் சார்பாக அப்படின்னா, நம்ம தொ- தொள்ளாயிரத்தி எண்பது பேர் கிட்டத்தட்ட இந்த மஹல்லாவில் நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்ம படிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை என்னென்னா ஒரு இரநூறு பேர். அப்போ நியத்து என்னவா இருந்துச்சு சொன்னால், ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் என்ன இருக்கணும், ஒரு ஆலிமாவாக இருக்கணும், வீடு வேலையும் செய்யணும், அவங்க ஆலிமாக்களாகவும் இருக்கணும். அப்போ ஒரு தலை சிறந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு பெண்களால் முடியும். அப்படிங்கிறப்ப ஜமாத் சார்பாகவே ஒரு பெண்களுக்கான நி நிஸ்வான் மதரசாவை வந்து ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க சொன்னாக்க, பெண்களுக்கான குடும்பவியல் மேம்பாடு அப்படிங்கிற தலைப்பில் அவர்களுக்கான ஒரு பயிற்சி ஒரு பயிற்சி பட்டறையை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அஞ்சாவதா மொஹல்லா ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட், மொஹல்லா வாசிகளுடைய நிலை எப்படி இருக்குங்கிற ஒரு கணக்கெடுப்பை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாங்க. இதுதான் நம்ம வந்து ஆரம்பத்தில் இந்த அமைப்போடு இணையறதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட இருந்த நியத். அப்போது இந்த அஞ்சு விஷயங்களை இந்த மூணு மாசத்துல நம்ம அவங்க செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னால் ஒரு தனி மனிதரால முடியாது. ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணணும்னா, ஒரு ஜமாத்துனா எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாச்சியார் கோயிலை பாருங்கள், அந்த ஜமாத்து ஒரு முன்மாதிரி ஒரு ஜமாத்தா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம செயல்படணும்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள் ஒவ்வொருத்தங்களும் என்ன செய்யணும், தன் உணர்ச்சியோடு வரணும். நான் வந்து இருக்கிறேன், நானும் வந்து அதில் பங்களிப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதற்கான ஒரு ஆயத்த பணிகளுக்காக தான் இந்த ஒரு முதல் நிகழ்வாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
இன்ஷா அல்லாஹ் இந்த வரவேற்பு உரைக்கு போயிடுறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது பள்ளியின் தலைவர், நமது நிர்வாகத்தினுடைய தலைவர் ஏவிஎம் முகமது யஹியா அவர்களையும், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐ முகமது இர்சாத் மஹல்லா மேம்பாட்டுக் குழுவை சேர்ந்த அவரையும், கிராத்து ஓதி நிகழ்வை துவங்கி வைத்த மௌலவி ஷேக் மைதீன் ஹஜ்ரத் அவர்களையும், துவக்க உரை நிகழ்த்த இருக்கும் நமது பள்ளியின் இமாம் மௌலவி ஹாபில் கே முகமது சலீம் ரியாஜி அவர்களையும், சிறப்புரையாற்ற இருக்கும் மௌலானா மௌலவி டாக்டர் கலீல் அகமது முனீரி எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி அவர்களையும், நன்றியுரையாற்ற இருக்கும் ஜே அபி முகமது மஹல்லா மேம்பாட்டுக் குழு அவர்களையும், டெல்டா வழிகாட்டி மையத்தின் நிர்வாகிகளையும், அன்வு அமைப்பின் நிர்வாகிகளையும், ஐயாவடி மற்றும் திருநறையூர் துக்காச்சி முருக்கங்குடி ஜமாத்தார்களையும், இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இந்த இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி இன்றைக்கி நடக்குதுன்னு சொன்னால் அல்லும் பகலும் அயராது உழைத்து இந்த நிகழ்ச்சி உங்கள் கண் முன்னாடி நீங்கள் நிற்கிதுன்னா இந்த மேம்பாட்டு குழுவில் உள்ள ஒவ்வொருத்தங்களுடைய உழைப்பும் இது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அவர்களையும் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அண்ணன் சொன்ன மாதிரி சுல்தான் அண்ணன் வந்து இப்போ சொன்ன செய்தியில் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய பங்களிப்பு என்பது அளவற்றது. அதுவும் இல்லாமல் இந்த நிகழ்வுக்கான பொருளாதார ரீதியான உதவிகளையும் கொடுத்தவங்க எல்லாருக்குமே இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக துவா செய்யுங்க. இந்த நிகழ்வில் அவங்க சொன்ன மாதிரி மதர்சா இன்னும் ஒன்று இருக்கிறப்ப இன்னொரு மதர்சா எதுக்கு அப்படிங்கிற வினாக்கள் வரும். இந்த மதர்சா கம்ப்ளீட்டாக வந்து பெண்களுடைய இதில் இஸ்லாமிய குடும்பியல் மேம்பாடு, Islamic home science and development அப்படிங்கிற ஒரு காலேஜ் மாதிரி, அதில் வந்து அரபிக் கோர்ஸ் இல்லாமல் Islamic nutrition, Islamic woman empowerment, வீட்டு பராமரிப்பு சார்ந்த பெண்களுக்கு, முதல் உதவி சார்ந்த பெண்கள், இந்த மாதிரியான ஒரு அஞ்சு கேட்டகரியில் அவங்க natural science and home science அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டோட தான் அந்த ஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆலோசனைகள் போயிட்டுருக்கு இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வினுடைய முக்கியமாக அந்த மொஹல்லா ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் எம்எஸ்ஆர் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது இன்ஷா அல்லாஹ் வரக்கூடியவங்க அதனுடைய விளக்கத்தை சொல்லுவாங்க. அதனுடைய மேல் பார்வையாக நான் என்ன சொல்கிறோம்னா, அது என்ன மாதிரியான மேல் பார்வையில் என்னென்ன விஷயங்கள் அதில் அடங்குது அப்படின்னா, நம்ம ஊரில் ஜக்காத் கொடுக்கக்கூடியவர்கள், அதை வாங்கக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருக்காங்க, எத்தனை விதவை பெண்கள் இருக்காங்க, எத்தனை ஊனமுற்றவர்கள் நமது மஹல்லால இருக்காங்க, எத்தனை ஜமாத்தார்கள் இருந்து அவங்களுக்கான உதவிகளை கொடுத்தும் இன்னும் பிற உதவிகள் தேவையுடையவங்க இருக்காங்க, வேலை இல்லாத இளைஞர்கள், இது போன்ற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து சர்வே பண்ணி அதுக்கான ஒரு வழிகாட்டுதலை உருவாக்கி அதனுடைய பயணங்களாக அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கான முயற்சிகளை நம்ம கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்தால் தான் இதை வந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம அதுக்கான இதை கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து இவ்வளோ இருக்குது, மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்குது, அதை வந்து அதிகரித்து கொடுங்க அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம கேட்குறப்ப மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கான நபர்களே வந்து உள்ளே போகிறதுக்கு நிறைய கோட்டாக்கள் அரசாங்க துறையில் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த அரசாங்க துறையில் இன்னும் விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கு இல்லை. ஒரு V A O exam, T N P S C one two three four, அது இல்லாமல் அரசு துறை சார்ந்த எக்ஸாம்ஸ் நிறையா இருக்குது, அரசு துறை சார்ந்த பணிகள் நிறையா இருக்குது. அதில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதுக்கான இதில் அரசாங்கமே வந்து தனியாக தொழில் தொடங்குறதுக்கான ஸ்காலர்ஷிப்பு, அதுக்கப்புறமா ஸ்கீம்ஸு, இந்த மாதிரி மானியங்கள், இப்படிங்கிற பல சலுகைகளை அரசு நமக்கு கொடுக்குது. அது தெரியாமல் பல இது நம்ம மிஸ்கைடில் நம்ம வந்து விட்டுடுறோம். அது வந்து யாரும் பலனடையாமல் அது வேற எங்கேயோ போகுது. இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் வந்து வரக்கூடிய காலங்களில் நம்ம தெரிஞ்சு அதுக்கான பயன் பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம இதை ஆரம்பிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக.